என் மைய கருதாசி இருக்கிற மட்டும் பண்ணியா உங்க நாட்டுல நான் கருத்தா பழச்சிருந்தா ஓ என்ன பெத்த மாதாவே எனக்கு கவலை வந்து நேரும் அம்மா. ஆ எம்மா எனக்கு பழுப்பு எரிஞ்சு வரும் இந்த சதிகார சீமையிலே. ஓ கொடுமைக்கார பாவிகளா, எனக்கு பழுப்பு தண்ணி இந்த சதிகார பொண்ணாளுக்கு அம்மா எனக்கு முன்ன வரும். எம்மா எனக்கு பழுப்பு தண்ணி உள்ளாரே, எம்மா எனக்கு பழுப்பு எரிஞ்சு வரும். இந்த சதிகார சீமையில எனக்கு பழுப்பு தண்ணி அம்மா எனக்கு முன்ன வரும். உங்க சதிகார நாட்டுல எம்மா எனக்கு நான் பணத்தை மிச்சம் பண்ணி இந்த சதிகார சீமையில நான் பத்திரிக்கை மட்டும் பண்ணிய என் நான் பார்த்து போயிச்சிருந்தா இந்த சதிகார சீமையில எனக்கு இவ்வளவு பழி வந்து அம்மா எனக்கு நேரும் அம்மா. ஆ அம்மா எனக்கு பத்தூரு தட்டானா, எனக்கு பத்தூரு தட்டானா, என்ன பெத்தா மாதிரி எனக்கு பனிமலை சாரோ.
ஆசை ஆசைப்பட்ட.
எம்மா எனக்கு பத்தூரு தட்டானா, எனக்கு பத்தூரு தட்டானா, நீ பெத்த பொண்ணாலும் எனக்கு பனிமலா சாரியோ, எனக்கு பனிமலா சாரியோ. என்ன பெத்த மாதிரி எனக்கு பண்ணி வச்ச சுருதாலி. எனக்கு தாலி மேல குத்தம் இல்லை, எனக்கு தாலி மேல குத்தம் இல்லை, என்ன.